வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைய தினமும் ஓர் தேசிய பரீட்சை வினா தொடர்பாக அவதானிக்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இவ்வாறான வினாக்களை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று எமக்கு தரப்பட்டுள்ள இந்த வினாவானது, கீழே தரப்பட்டுள்ள வடிவத்தை முழுமையான சதுரமாக மாற்றுவதற்கு அதனுடன் சேர்க்க வேண்டிய சிறிய அடைப்புகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை யாது? எனவே இந்த வினா உங்களுக்கு வினாவப்பட்டு அதற்கான விடைகளாக 5 அடைப்புகள், 9 அடைப்புகள், 10 அடைப்புகள் என்ற 3 விடைகள் தரப்பட்டுள்ளன. நீங்கள் இந்த வினாவை எவ்வாறு இலகு வழியில் செய்து கொள்ள முடியும் என்பது தொடர்பாக நாம் இங்கே அவதானிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நீங்கள் சதுரம் என்றால் என்ன என்பது தொடர்பான ஒரு தெளிவான சிந்தனையை பெற்றெடுத்தல் அவசியமாக இருக்கும். சரி பிள்ளைகளே, இப்பொழுது நமக்கு இவ்வாறான ஒரு உரு தரப்பட்டுள்ளது. இங்கே இதை நாம் முழுமையான சதுரமாக மாற்றுவதற்கு மேலும் எத்தனை அடைப்புகளை இணைக்க வேண்டும் என்பதை கண்டறிய வேண்டும். இதில் நாம் முதலாவதாக அவதானிக்க வேண்டியது எந்த பக்கத்தில் அதிகமான கட்டங்கள் அடைப்புகள் காணப்படுகின்றன என்பதை அவதானிக்க வேண்டும். ஆகவே நீங்கள் இவ்வாறாக எண்ணிக்கொள்வதன் மூலமாகவோ அல்லது அவதானிப்பதன் மூலமாகவோ இனம் காண முடியும். இதன் சுற்றி வருகின்ற பகுதிகளில் 4 என்பது அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவே நாம் குறைந்தபட்சம் இதை ஒரு சதுரமாக மாற்றுவதாக இருந்தால் ஒரு பக்கத்திற்கு 4 கட்டங்களை அமைத்தல் வேண்டும். ஆகவே நான் குறைவாக இருக்கின்ற பக்கங்களுக்கு இவ்வாறு வரைந்து கொள்கிறேன். இதை நீங்கள் ஒரு முறையாக பின்பற்ற முடியும். இப்பொழுது 4 கட்டங்கள் நீளமும் 4 கட்டங்கள் உயரமும் உடைய ஒரு வடிவத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். எனவே இப்பொழுது இதனுடைய உட்பகுதிகள் எப்படி அமையும் என்பதை நீங்கள் உங்களுடைய செய்கை வழித்தாளில் இவ்வாறு வரைந்து கொள்ள முடியும். சரி பிள்ளைகளே, இப்பொழுது நாம் இவ்வாறு வரைந்ததன் பிற்பாடு இதை எண்ணி பார்க்கின்ற பொழுது எமக்கு 16 சதுரங்கள் கிடைக்கும். இந்த கோடுகள் வழியாக நீங்கள் பிரிக்கப்பட்ட கட்டங்களை எண்ணுகின்ற பொழுது உங்களுக்கு 16 சதுரங்கள் கிடைக்கும். இதை நாம் எவ்வாறு இலகுவாக செய்யலாம் எனில் நீளம் தர உயரம் என்ற ரீதியில் பெருக்கிக் கொள்வதன் மூலமாக பெற முடியும். நீளம் 4, அகலம் 4 என்ற ரீதியில் இங்கே நாம் 16 சிறிய அடைப்புகளை இனங்காண்கின்றோம். இவற்றில் இருந்து நாம் முன்னதாகவே இனம் கண்ட அடைப்புகளின் எண்ணிக்கையை கழித்து கொள்ள வேண்டும். எனவே இப்பொழுது நாம் இறுதியாக தேவையான கட்டங்களாக இனங்காணப்பட்ட அடைப்புகளின் எண்ணிக்கையில் இருந்து முன்னதாகவே எம்மிடமிருந்த அடைப்புகளின் எண்ணிக்கையை கழிக்கின்ற பொழுது எமக்கு 9 என்பது கிடைக்கின்றது. ஆகவே மேலும் இதை ஒரு பூரணமான சதுரமாக மாற்றுவதற்கு எமக்கு 9 அடைப்புகள் தேவை.
இதன் அடிப்படையில் இங்கே அவதானியுங்கள். மறுபடியும் நாம் தரப்பட்ட ஒரு வடிவத்தை சதுரமாக மாற்றுவதற்கு அதனுடைய ஒரு பகுதியில் எப்பகுதிக்கு அதிகளவான கட்டங்கள் காணப்படுகின்றன என்பதை இனங்கண்டு அதற்கு சமனாக ஏனைய பகுதிகளை, அதாவது பக்கங்களை மாற்றியமைக்க வேண்டும். அவ்வாறு மாற்றியமைக்கின்ற பொழுது எம்மால் முழுமையான ஒரு சதுர அமைப்பை பெற முடியும். அதன்படி இங்கே 4 காணப்படுகிறது. 4ஐ 4ஆல் பெருக்கி 16 என பெற்று நம்மிடம் ஏற்கனவே இருந்த அடைப்புகளை நாம் கழித்து கொள்கின்றோம். இதன் மூலமாக நாம் இங்கே 9 அடைப்புகள் என்பதை விடையாக பெற முடியும். எனவே மாணவர்களே, இது போன்ற வினாக்கள் வேறு சில பரிட்சை வினாத்தாள்கள் நீங்கள் அவதானிக்கின்ற பொழுது இவ்வாறான விடயங்களை அவதானித்து செய்து கொள்ளுங்கள். இதை ஒரு செவ்வகமாக வடிவமைக்க வேண்டுமெனில் இதே அமைப்பை வைத்துக்கொண்டு நாம் நீளம் அகலம் என்பதற்கு ஏற்றவாறு அடைப்புகளை வரைந்து கொள்ள முடியும்.